என்னப்பா சொல்றீங்க, annamalai அவர்கள் எம்பி ஆக போறாரா? ஆமாங்க, இப்படிதாங்க ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு காலையில இருந்து என்ன தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, annamalai அவர்களை எம்பி ஆக்கி அவருக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுக்க போறாங்கப்பா. இதுலயும் annamalai அவர்கள் எங்க தெரியுமா எம்பி ஆக போறாரு? ஆந்திரா எம்பி ஆக போறாராம். ஏன்னா ஆந்திரால தான் ராஜ்யசபா எலெக்ஷன் வந்து வரப்போகுது. இந்த எலெக்ஷன்ல உள்ள மூணு சீட்ஸ்ல ரெண்டு சீட்ஸ்ல வந்து தெலுங்கு தேசம் கட்சி வந்து போட்டிடுறாங்க. மீத உள்ள ஒரு சீட்ல பாஜக வந்து போட்டிடுறாங்க. அதனாலதான் அந்த சீட்ல வந்து பாஜக ஸ்மிருதி இரானியை போட்டியிட வைக்கிறதா இல்ல annamalai அவர்களை போட்டியிட வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு தேசம் கட்சி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கப்பா. அதனால கூடிய சீக்கிரத்துல annamalai அவர்களை ஆந்திராவோட எம்பி ஆக்கி அவருக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுத்துருவாங்க அப்படின்னு இன்னைக்கு காலையில இருந்து மாத்தி மாத்தி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. ஆனா பாஜக உண்மையிலே இந்த மாதிரி முடிவு எடுத்தாலும் இந்த ஒரு முடிவை annamalai அவர்கள் ஏத்துக்குவாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகம் தாங்க. ஏன்னா அவர் அரசியலுக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னா, எனக்கு டெல்லி அரசியல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லப்பா, நான் டெல்லிக்கு போனாலும் ஒரே நாள்ல திரும்பி வந்துருவேன், எனக்கு தமிழக அரசியல் தான் முக்கியம், தமிழக அரசியல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காண்டி தான் நான் அரசியலுக்கே வந்தேன், அதனால நான் எனக்கு டெல்லி அரசியல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் வந்து annamalai அவர்கள் இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால annamalai அவர்களை எம்பி ஆக்கி அவருக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுத்தாலும் annamalai அவர்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து விரும்ப மாட்டாருங்க. ஆனா உண்மையிலே அவரை எம்பி ஆக்கி அவருக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா annamalai அவர்களோட பொலிட்டிக்கல் குரோத்துக்கு அது நல்ல விஷயம்தான். ஆனா annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பதவிக்கெல்லாம் பெருசா ஆசைப்பட மாட்டாரு. அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னா, தமிழகத்துல எப்படியாவது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரணும், தமிழகத்துல பாஜகவை ஒரு பெரிய கட்சி ஆக்கிடணும் அப்படின்றதுலதான் annamalai அவர்கள் வந்து பல நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் அந்த முயற்சியை வந்து கண்டினியூ தான் பண்ணுவாரே தவிர அதை விட்டுட்டு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு அவருக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுத்தவொடனே அதை annamalai அவர்கள் அப்படியே ஏத்துக்க மாட்டார் அப்படின்றதான் நமக்கு வந்து தோணுதுங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல என்ன தோணுது அப்படின்னா, சும்மா annamalai அவர்களை பேருக்கு எம்பி ஆக்கி அவருக்கு பேருக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுக்கறதுக்கு எப்படி annamalai அவர்களுக்கு மாநில தலைவர் பொறுப்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரி தேசிய அளவுல annamalai அவர்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவரோட பவருக்கு கரெக்டா வந்து இருக்கும். ஏன்னா annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் மாநில தலைவரா இருந்துகிட்டே தமிழகத்துல பாஜகவை மூணு பர்சன்டேஜ் வாக்கு வங்கியில இருந்து இப்ப பதினோரு பர்சன்டேஜ் வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. அதே மாதிரி தேசிய அளவுல வந்து annamalai அவர்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு பொறுப்பை பயன்படுத்தி annamalai அவர்கள் வந்து பாஜக கட்சியோட வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்களை வச்சு என்ன மாதிரி ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்கன்னு தெரிலங்க. ஆல்ரெடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, annamalai அவர்களை நாங்கள் தேசிய அளவில் கரெக்டாக வந்து பயன்படுத்துவோம், அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு விஷயத்த பாஜக கரெக்டாக பண்ணுறாங்களா, annamalai அவர்களை எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, annamalai அவர்களுக்கு இருக்கிற திறமைக்கு அவரை கரெக்டாக வந்து யூஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு சும்மா அவரை பேருக்கு கட்சியில் வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து செம காண்டாயிருவோம் அப்படின்னு annamalaiயோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி ஒரு மனநிலையில வந்து இருக்காங்க. பாஜக annamalai அவர்களை வச்சு எப்படி ஒரு மாஸ்டர் பிளானை போடுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.